ஆ நண்பர்களே, ரொம்ப நாள் கழித்து letter படிக்க வந்திருக்கோம். ஏன்னா இன்றைக்கி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ என்ன கேட்கிங்க, உனக்கு இது இது இறங்கிட்டா அது இறங்கிட்டான்னு கேட்கிங்க. இங்கே பாருங்கள், letter வீடியோ போடலை போடலை போடலைன்னா கண்ட மணிக்கு அசிங்க அசிங்கமாக ஏசுறிய, வேறு அறுத்து கிழிக்கிய, வேறு அப்படி கமாண்டு இப்படி கமாண்டு போடுறிய. இப்போ letter வீடியோ போட்டாச்சுன்னா உனக்கு அங்கே மார்க்கெட்டு இறங்கிட்டா, இங்கே இது இறங்கிட்டா, அங்கே இது இறங்கிட்டான்னு இந்த கேள்வி கேட்காதீங்க. என்ன தயவு செய்து நீங்கள் எங்கெல்லாம் இருக்கிய அவ்வளோ வரும்? ஆ ஏ பண்ணி போயிடுள்ளா, இந்த இந்த கமெண்ட் அடிக்கிற பண்ணி போயிடுள்ளா. உனக்கு மார்க்கெட்டு இறங்குது, உனக்கு அது இறங்குது, இது இறங்குது. மார்க்கெட்டு இறங்குனா வந்து தூக்கி விடுவாங்களே, தூக்கி விடுவாங்க. தூக்கி விட்டா மார்க்கெட்டு ஏறிடும், ஜப்புன்ட்டு இப்படி கம்பீரமாக நிற்பான்.
ஒரேடி தூக்கி விட்டுற போகிறாங்க, ஒரேடி தூக்கி விட்டுற போகிறாங்க மேலே.
ஒரேடியே நீ அவங்க தூக்கி விடாம நீங்கள் தூக்கி விட்டாம இருந்தால் சரியாப்பா எங்களுக்கு முதல்ல. சரி, ஒரு லெட்டரை எடுப்போம். முதல்ல முதல்ல ஒரு letter எடுப்போம். ரொம்ப நாள் கழிச்சு letter எடுக்கும். ஏன்னா நான் அடுத்த வாட்டி letter படிக்க வரச்சுல வந்து பெரிய சூடை கட்டி வச்சு முன்னாடி வச்சு தான் ஆனந்த தலையில் வச்சு எரிச்சு தான் இங்கே நான் வந்து letter படிக்கணும். அவ்வளோ திருஷ்டி அவங்ககிட்ட இருக்குது.
பெரிய சூட கட்டினா உங்கள் தலைக்கு தான் கரெக்டாக இருக்கும்.
ஆமாம், சீ வச்சு பின்னாடி வச்சிட வேண்டியதான். நவுண்டி இங்கே வா, குண்டாண்டி இங்கே வாங்க. நான் இப்படி அண்ணன் தட்ட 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 உங்களுக்குண்ணா. ஆ இதான் எடுத்த உடனே மங்களகரமான letter.
சரி,
ஆ என்ன பாருங்க, எடுத்த உடனே நம்மளுக்கு இந்த letter தான் வரும். இது என்ன இது?
பிசியோதெரபிஸ்ட் வெல்னஸ் கிளினிக் பிசியோ கொடுப்பாங்கல்ல,
ஓ, பிசியோ இதுதா? பிசியோ இது எனக்கு இப்போ பிசியோ தேவையில்லை.
அந்த இதில் பின்னாடி எழுதி வச்சுருக்கான் தாள் கிடைக்காம.
தாள் கிடைக்காமையா? ஆ
தாள் கிடையாம இல்லை, அதை உங்களை வச்சு பிராண்ட் பண்ணுறான் அவன், அந்த ப்ரொமோஷன் பண்ணுறான் பின்னாடி இருக்க கடையை.
அது அப்படியா? ரைட்டு. ஆ இப்போ நான் படிக்கிறேன். உடன்குடி பெருமாள் துணை. உடன்குடி பெருமாள் துணையா?
பெருமாள் துணையாக போட்டிருக்கு, பெருமாள் புறமா.
பெருமாள் துணை தானே போட்டிருக்கு.
ஆமாம், உடன்குடி பெருமாள் துணை
நீ நீ தமிழில் கிங்கு. நான் படித்தேன், உங்கள் அம்மாண்ட படிக்கிறதே பார்த்தேன், எல்லாரும் அறுத்து கிழிக்காங்க.
பெருமாள்
எப்பா அவனுக்கு மீசை வளர மாட்டேங்குப்பா, என்னப்பா செய்ய சொல்லுங்க. மீசையும் தாடியும் வளர மாட்டேக்கான். அதனால தான் அவன் வலி வந்து வலிச்சுட்டு கிடக்கான், ஒன்றும் வளர மாட்டேக்கு. அதனால நீங்கள் அவனை சின்ன பிள்ளை நினைக்காதீங்க எல்லாரும். ஆ அன் அன்புடைய gpmuthu அவர்களுக்கு வணக்கம். நான் நலம், நான் உங்கள் நலம் அறிய ஆவல். உங்களுக்கு நலம் அறிய ஆவல். டெய்லி கொட்டையை டெய்லி கொட்டையை பாவம்.
பார்க்கணுமா?
இங்கே வா, அங்கே போ. ரெண்டுக்கும் படிக்குது. ஆனந்தாடு கொஞ்சம் இவன் எப்படி படிப்பான்னு திருப்பி பப்படி வா, பப்படி. என்ன போட்டிருக்கு?
அன்புடையார் gpmuthu அவர்கள்.
அம்பு உடையாரா?
அன்புடைய ஆ ஜி
அன்பு உடையன்னு போட்டிருக்கியா? ரைட்டு. இங்கே பாருங்க, லைட்டு போகிற போக பாருங்க. ஆ இங்கே ரைட்டு போகிற போக பாருங்க. படி.
gpmuthu அவர்களுக்கு வணக்கம்.
ஆ வணக்கம்.
நாங்கள் நலம்.
இங்கே பாரு, நேரு பேய் பேய் வந்து அடிக்க போகிற எனக்கு இருட்டில் வந்து எனக்கு.
ஆன்னு பையன் லெட்டரை படிக்கம்ல நீ.
அதுபோல் உங்க நலம் அறிய ஆவல்.
ஆ கொஞ்சம் திரும்பி தள்ளி போ. ஆ
டே கொட்
என்னது
கொட்டை பாவம் பெரியவர்.
கொட்டை பாவம் பெரியவரா?
கொட்டை பாவம் பெரியவரா?
ஆ
ஆமா,
கணேசனா
ஆ எங்கள் ஐயாவா? எங்கள் ஐயாவை சொல்லுங்கப்பா. எங்கள் ஐயாவை சொல்கிறேன்ப்பா. என்ன போட்டு சொல்லுங்க? ஆ படி.
கொட் உழைச்சி சாப்பிட்றாரு.
உழைத்து
ஆ என்ன?
சாப்பிடுகிறார்.
ஆமாம், அவரு உழைச்சி சாப்பிட்றாரு.
உங்களுக்கு என்ன உங்களுக்கு என்ன கேடு?
ஏன்னா இப்படி போகுது ரைட்டு. நண்பர்களே இரு. ஏன்னா லைட்டை திருப்பி வச்சா அங்கே இங்கேயும் சூரியனுங்க அங்கே போயிட்டு போயிட்டு இருக்க மரம் ஆடிட்டு இருக்க, அது வெளிச்சம் தெரிய மாட்டேங்குது. படி.
அதான் உங்க அப்பாவே உழைச்சி சாப்பிட்றாரு, உனக்கு உனக்கு என்ன கேடு?
உனக்கு என்ன கேடு?
ம் ரைட்டு ரைட்டு. ஆ சொல்லு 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 சொல்லு. படியம்ல.
படில
இல்லை படியம்ல நீ நாளை பக்கம் நீ ஏன் படிக்க?
இரு.
படி.
சென்னை சென்னை பற்றி சுற்றி திரிகிறாய்.
ஆ நீ தமிழ் எத்தனையா படிச்ச நீ? உன் உன் வாயில வசம்ப வச்சு தேய்க்கிறதுக்கு.
ஃபுல்லாக
ஆ நீ தமிழாக படிக்க த ஆ
இப்போ ஃப்ளோவில் வரும். உன் கள்ள பொண்டாட்டி, உன் கள்ள பொண்டாட்டி சூர்யா சாதனா
ஆ கள்ள பொண்டாட்டியா? இவன் என்னடா இவன்?
இல்
இல்லை இல்லை நீ மாட்டி விடல அலையிறா.
நீங்க மாட்டி விடுதுங்களா? இதான்
சொல்லு சொல்லு. இல்லை எனக்கு கள்ள பொண்ணு.
உன் கள்ள பொண்டாட்டி சூர்யா சாதனா இலக்கியா
ஓ இப்போ ஆமாம் சு
ஆகியோர் நலமா?
ஆ நலம் நலம். ஒவ்வொரு ஆளையும் ஒவ்வொரு வீட்டில் வச்சுருக்கேன். டெய்லி காலையில் சாப்பாடு அங்கே, மத்தியான சாப்பாடு இங்கே, நைட்டு சாப்பாடு இங்கே. அது ரெண்டு கட்டா வேலையில் தான் இன்னொரு வீட்டுக்கு வரேன் நான். ஓகே.
பாய்வாரு.
ஓ என்ன பாய்வாரா?
ஐயோ,
சாப்பாடுங்கண்ணே, சாப்பாடு சாப்பிட.
பாய்வார நீ எதுக்கு போ நீ?
அதான் சா இப்போ பசியில் பாய்வீங்கல்ல, சாப்பாடு சாப்பிட அது சொல்கிறேன்.
பசியில பசியில
பசியில் நீ
பசியில் பாயிறது
சாப்பாட்டுக்காக மூணு நேரம் சாப்பிடுவீங்களா?
இல்லை பசியில் நீ நீ பாஞ்சு பாஞ்சு திம்பி எப்படி நீ?
நீங்கள் பாய்வீங்கல்ல,
இல்லை பாய்வீங்கன்னா வேற மாதிரி சொல்லுவாங்க நீ.
பாயும் புளி
அட பேய் இல்லை, அதான் வர்ற பேயில போகணும்.
பாயும் gpmuthu.
நம்மளுக்கு நம்மளுக்கு மேலே தான் டபுள் மீனிங்காக இருக்கானு அவ்வளோ வரும். படிங்கல.
மேலும் உங்க உங்களுக்கு ஒப்பாட்டிகள் இருந்தால் அவர்கள் நலம் விசாரிக்கவும்.
ஆ ஆ மேலே நப்பாடிகளை கொஞ்சம் நிறைய வச்சுருக்கேன். உன் ரெண்டு வேணா அட்ரஸை போடு. உன் அட்ரஸ் ரெண்டு ரெண்டு அனுப்பி விட்றேன், பார்த்துக்கோ.
வாடகைக்காரா?
ஆ வாடகைக்காரா? ஆ அவன் அப்படி தானே கேட்காவன். ஆ ஆ
கவிதை வட நட் நட்பே.
வட நப்பை வா, சீக்கிரம் படியில
என்ன ஒன்றுமே புரியாத மாதிரி எழுதி போட்டுக்கிறான் அவன்.
குடி.
நீங்கள் படிங்க, அங்கே கீழே போடு.
ஆ கவிதை வட நட்பே ஒதுக்கு உங்கையே. என்னதுல இது?
அதான் நான் சொன்னேன்,
நட்புலே
நீ கிழிச்சா நீ படிச்சிருவியா?
ஏதோ ஒன்று இல்லை.
வட நப்பவா கெங்கை கொங்கையா?
கங்கை எழுதி புரிய முடியுது.
விடு. உனக்கு என்னதான் புரியும் உனக்கு? ஆ, ஆட்டு கொட்டை புரியுமா?
நீங்க வாசிங்களா பார்ப்போம்.
ஆட்டு கொட்டை, ஆட்டு கொட்டை, மாட்டு கொட்டை புரியுமா உங்களுக்கு?
நீங்கள் ஒரு வாசி வாசி காமிங்க.
ஆ சொல்றேன். வட நட் வட நன் நாட்டிலே ஒதுங்கி கற்கை உனக்கு ரெண்டு கொக்கை, கொக்கையா கொக்கை ஒரே வண்ணம் ஒரே பூ பூமி உனக்கு மானம் கொட்டை முத்து துணை.
சரி,
கொட்டை முட்டு மட்டும் தான் கேட்குது, வேற என்ன கேட்குது?
உனக்கு கொட்டை மட்டும்தான் கேட்கும். உங்க ரெண்டு பேருக்கும் இந்த கொட்டை மட்டும்தான் கேட்கும், மற்றது எதுவுமே கேட்காது.
முத்து முத்துன்னு கேட்டு முத்து கேட்டு
ஆ, முத்து கொட்டைன்னு கேட்கும் உங்களுக்கு, அப்படித்தானே? ம், வாரேன். இல்லை என்னல கவிதை போட்டுக்க, கவிதை இந்த கவிதை என்ன எப்படிலாம் படிக்க நீ? ஆ, நீ கவிதை
வாயால தான், வாயால தலைவரே, வாயால
உங்களுக்கு ஏத்த ஆளுண்ணே அவன் வச்சு செய்யறான்.
இல்லை வாயால் படிக்காம வேற எதனால படிப்பா?
வேற எதால தலை அதான் தலைவரே.
நீ பின்னாடி படிப்பியோ உட்காந்து?
அது அப்போ எப்படி என்ன கேட்குறீங்க அவர்கிட்ட?
ஆ, இல்லை அவன்கிட்ட கேட்டால் நீ எங்களை வாயாலன்னு பேயில போகுது உனக்கு.
எப்படி படிக்கிறதுனா வாயால தான் படிப்போம். இல்லை இல்லை, ரசிகரை கோ இது பண்ணால் கோவம்.
ஆ, பேர் இப்போ படிச்சியா? பேர் படிக்கல.
நீ தான் படிக்கணும். ஆளுக்கு நீ தான் பிச்சிய.
ஐயோ சாரி சாரி, ஆளுக்கு மேலே லெட்டரை கிழிச்சு விட்டேன். என்ன லைட் ஹவுஸ் மாதிரி கிழிச்சு விட்டேன். உங்கள் பேர் அன்புள்ள மணி குஞ்சன். மணி குஞ்சனா? அன்புள்ள மணி குஞ்சன் கே ஆள் தெரு, ஆள் என்னது
ஆண்டித்திரு
ஆண்டி தெரு, ராஜப்பேட்டை. ராஜப்பேட்டை தானே?
ஆ, ராஜாப்பேட்டை,
ராஜப்பேட்டை.
ராஜப்பேட்டை சென்னை. ஆ, மணிக்குஞ்ச ராயப்பேட்டையா?
ராயப்பேட்டை. ஆமாம்.
ராயப்பேட்டைக்கு தான் அப்படி எழுதியிருக்கான்.
ஆ, ராயப்பேட்டைக்கு உங்கள் கவிதை எப்படி இருக்கும், உங்கள் அட்ரஸ் எப்படி இருக்கும்? ரைட்டு, உங்கள் அட்ரஸ் சூப்பராக இருக்குது. அடுத்தது இப்போ பார்ப்போம். இது என்ன பேர் போட்டிருக்கு?
Anand Ganesan to Anand Ganesan from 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 Anand Ganesan கிட்டேருந்து
two to Anand பிரம்னா
எங்க இருந்து வந்திருக்குன்னு போட்டிருக்கான்.
வந்து இது போட்டுக்கிறாங்க letter.
என்னதுல அம்மா என்ன பேர் போட்டிருக்கு?
எங்கேருந்து வந்து அவன் பேரு ஆனந்த் கணேசன்.
ஆனந்த் கணேசன் கேட்கறேன், அதானே கேட்கறேன் ஓட்டுனா
ஆமாம் ஆமாம், அதான் அதான் சொல்கிறேன்.
அதுதான் பிரமுங்க.
அது பிரம்மா.
ஃப்ரம்னா அது இங்கிலீஷ்லண்ணே.
உன்னை உன்கிட்ட ஒன்று இங்கிலீஷில் கேட்டேன்னா உடனே
ஒரு இங்கிலீஷ் நாலேஜ் இல்லாமல் எப்படி, ஒரு இங்கிலீஷ் நாலேஜ் இல்லாமல் எப்படி இவ்வளோ இது பண்ணிருக்கீங்க? ஒரு இங்கிலீஷ் பேசிக் நாலேஜ் வேணும்.
இங்கிலீஷ் இங்கிலீஷ் தெரிஞ்சால் நான் உங்கள் இதுக்குள்ள வைக்க போகிறேன்.
அவன் அறிவு இல்லையான்னு கேட்டுட்டு இருக்கான்.
யார
அதான் இங்கிலீஷ் நாலேஜ்னு என்னது, அறிவு இல்லையான்னு கேட்டுட்டு இருக்கான்.
தம்பி? தம்பி நான் ஒரு மோசமான ஆள் எனக்கு தெரியும்.
தெரியும் தெரியும், மோசமான ஆள் தெரியும்.
ஆ இரி படிக்க. எனக்காக வந்து இந்த பார்சல் அனுப்பியிருக்கீங்க. என்ன உள்ள என்ன? ஓ, சாக்லேட் அனுப்பியிருக்கீங்க எனக்காக.
சாக்லேட்ஸு
உங்கள் சாக்லேட்டுக்கு ரொம்ப thanks.
எக்ஸ்பீரியான சாக்லேட் அது.
நீ பார்த்தியா எக்ஸ்பீரியன்ஸ்?
ஆமாண்ணே, அது பாருங்க கொல கொலன்னு இருக்குது ஒரு மாதிரி.
முதல்ல சாக்லேட்டான்னு பாருங்க.
ஃபஸ்ட்டு சாக்லேட்டான்னு பாருங்க, உள்ளே என்ன வேற என்ன வச்சு அனுப்ப போகிறானுங்க. என்ன அப்படியே தடவை பார்க்குறீங்க?
ஆ, சாக்லேட் தான். கையெடு கையெடு இதாவது சாக்லேட் அனுப்பியிருக்கீங்க, ரொம்ப thanks. என்ன சாக்லேட் எக்ஸ்பீரியன்ஸாக பார்த்தா திங்க முடியும்.
ஆமாம், பார்த்து தான் சாப்பிடுவார். பார்த்து தான் நானும் பேர்த்து வாயில் போடுவார்.
ஆமாம் சார், வாயில் போடுவாரா?
சாக்லேட்டுண்ணே வாயில் போடுவீங்கன்ற.
ஏன் உனக்கு தரலன்னு சொல்லி பேசி எடுக்க உனக்கு தாரம்ல
எனக்கு எதுக்குண்ணே? சரி
அவன்
தாரேன் தின்னு.
சரி,
அப்போது இருந்து பக்கத்துல டபுள் மீனிங்ல ஓட்டிக்கிட்டு இருக்கான்.
தமிழ் தான் ஓடிட்டு இருக்கான் தெரியும் எனக்கு. இந்த பாருங்க லெட்டரை பாருங்க. ஆம் தலைவரே, எனக்கு என் பெயர் ஆனந்த் கணேசன் கிருர்.
கிர்ரா கிர்ரு என்று என்கிற அவுன் தலைவரே, நீங்கள் நலமா? விஷ்ணுவும் நலமா? மற்றும் மா மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி எனக்கு பிறந்த நாள் வருகிறது. என் பிறந்த நாளுக்கு வாழ்த்து உங்களுக்கு. நீங்கள் வாழ்க வாழ்க, பிறந்தநாளுக்கு வாழ்க, பிறந்தநாளுக்கு முன்னையோ பின்னையோ நீங்கள் வாழ்க பல்லாண்டு.
வாழ்க பல்லாண்டு.
மகிழ்ச்சி பெருமை கொள்கிறோம். இதனால் எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிங்கள். வாழ்த்துக்கள். இந்த இத்துடன் விஷ்ணுவுக்கு சாக்லேட் அனுப்பி உள்ளேன். அதை விஷ்ணுவுக்கு கொடுங்கள். நீங்கள் வாங்கியதை பார்த்தேன், ரொம்ப சந்தோஷமாக அடை.
என்னது வாங்கியத?
என்னது வாங்கியதை பார்த்தீங்கன்னா சாக் என்னது க கேக்குது வாங்கினானா?
என்ன வாங்குனீங்க?
சரி சரி, அது சொல்ல வேண்டாம், போங்க.
ஆ என்னது என்ன போட்டிருக்கு?
என்ன வாங்குனீங்க உங்களுக்கு தான் தெரியும்.
Flagship அவார்டு, flagship award.
என்னது? ஆ அது சொல்லிட்டியே, ஏன் சொல்ல வேண்டாங்க நீ?
black sheep போப்பாடா
அட கிறுக்கு மெண்டல் பயலுள்ள மெண்டல் பயலுள்ள ஏழை இப்படி அலைறியா? ஆமாம், நான் அது முன்னாடி வாங்கினேன், நீங்கள் பார்த்து சொல்லிக்கிங்க.
இல்லை நிறைய வாங்குவார்.
கண்டிப்பாக ஆமாம், நிறைய வாங்குவார். பின்னாடி வந்து தேய்ச்சிட்டு ஊற்றிட்டு இவன் இருப்பான். நான் தாரேன் உனக்கு என்ன? ஏன்னா என்கிட்ட ரொம்ப பேசாத என்ன இன்னுவார். ஆ மேலும் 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 நிறைய நீங்கள் விருதுகள் குவிக்க வேண்டும் என்று இறைவனிடம் க வேண்டிக் கொள்கிறேன்.
சரிங்க சரிங்க.
தலைவரே, மக்கள் கட்சியாக ஜாமான் மக்கள் முன்னேற்ற கழகம் என்கிற ஒரு உறுப்பினர்கள் சேர்ந்து கொள்ளுங்கள் என்பதை கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் ரசிகன் ஜாமான் முன்னேற்ற கழகம் கழகம். Okay right. தலைவரே, என் பிறந்தநாள் வாழ்த்துக்கு வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஜாமான் எழுதி கொடுத்தது இந்த வெற்றிடம் என்று உங்களை ஜாமான் நலம் அறிய ஆவல். ஆமாம், ஜாமான நலம் அறிய ஆவலாம். உங்கள் நீங்கள் நல்லா இருக்கீங்களான்னு கேட்க மாட்டீங்க. கி உங்களுக்கு அது நல்லா இருக்கா இது நல்லா இருக்கான்னு கேட்கிங்க. என்ன ரொம்ப சந்தோஷமா?
நீ எதில் ஸ்பெஷலாக அது தானே கேட்க முடியும்.
நான் எதில் பேசுகிறேன்னு நீ எதில் பார்த்தா?
ஆ பார்த்தனால தானே கேட்குறாங்க, பார்க்காம எப்படி கேட்பாங்க?
ஆ அவன் முதல்ல பார்த்தான், நீ ரெண்டாவது பார்க்கா.
உலகமே பார்த்துச்சு.
அவன் எனக்கு உள்ள யார் வச்சு?
எனக்கு முன்னாடி ஒரு ஆள் பார்த்துட்டேன். அப்பா
உங்க அப்பா உங்க அப்பா பார்த்தாரா?
ஆ எங்கள் அப்பா இல்லை, எங்கள் அப்பா பார்த்தாரா? அப்பா பார்க்காம நீ எப்படி பிறந்தாயே நீ? அப்பா
இல்ல சின்ன வயசுல பார்த்தாரா பெருசானவனை பார்த்தாரான்னு?
பெருசான பார்த்தாரா?
பெருசானவனு பார்த்தாரா?
சரி, ஆக்கங்கிற பெருசான பார்க்கணும். ஏன் நீ நீ பெருசான உங்க உங்க அப்பா காமிச்சிருக்கீங்க, இஞ்சி இஞ்சி அப்பா காமிச்சிருக்கீங்க நீ எப்படி?
சின்னதாக இருக்கும்போது பார்த்தாரா பெருசாக இருக்கும்போது பார்த்தாரான்னு கேட்கான்.
சின்ன வயசுல பார்த்தா பெரிய வயசுல பார்த்தாரா அவன்ட்டு? ஏன் பெருசு காமிப்பிய நீ?
அவன் சின்ன வயசு பெரிய வயசுன்னு சொல்லல, சின்னதாக இருக்கும்போது பார்த்தாரா பெருசா இருக்கும்போது பார்த்தாரான்னு கேட்கான்.
ஆ இவனை தண்டிக்கு இருக்கு பார்த்து இழுத்து விட்டாரு. பேயில போவான் ஆளை சைச்சு.
எந்த பக்கம் எழுத்து?
ஆ நீ வந்து கேட்டு வா போ, வீட்டில் இருக்கிற போய் கேட்டு வா நீ. பேயில போவான் ஆளை பாரு. சின்ன வயசுல பார்த்தா தாவலாம். ஆ இந்த இந்த இங்கிலீஷ் இங்கிலீஷ் படி.
ஆ ஃப்ரம் பிரவீன்.
ஃப்ரம்லாம் சொல்ல வேண்டாம்.
பிர பிரவீன் பிரவீன்
பிரவீன்.
நீ பிரேமுன்னு குரேமுன்னு சொல்ல வேண்டாம்.
பிரவீன்
நீ முதல்ல
அவர் பேர் சொல்ல வேணாவா? பேரு அம்சோர் பேரு பிரவீன் தான் சொன்னாதான்.
பேர் சொல்லலை.
பிரவீன்.
நீ மெட்ராஸ் பேச்ச நல்லா பேச ஆரம்பிச்சிட்டு இங்கே வந்து நீ.
சரி, பிரவீன் சொல்லவா? பேசலாமா?
ஆ சொல்லு.
Praveen Vallalar, north street. North ஸ்ட்ரீட்னா வடக்கு,
சரி.
வடக்கு தெரு,
வடக்கு தெரு,
வடக்கு தெருவாப்பா?
கோவில் வாசல், ஈரோடு,
எப்பா எப்பா நீ
ஏர்வாடி.
ஏர்வாடி ஏர்வாடி.
எங்கேருந்துப்பா நீ புதுசு புதுசு ஒழுங்கா அட்ரஸ் படியில உனக்கு.
ஏர்வாடி அதான் பிரவீன் ஏர்வாடி.
பிரவீன் அப்படி ஷார்ட்டாக முடிச்சிடணும் அட்ரஸை. நீ இப்போ பிரவீன் வடக்கு தெருவு, சந்நிதி தெருவு, அந்த தெருவுன்னு நீ போடுறதுக்குள்ளே நம்ம நம்ம அட்ரு முடிஞ்சு போயிரும்.
சாட்டா
இங்கே
ஏ என்ன பேரு, எந்த ஊரு?
ஆ
எந்த ஊர் என்ன? பிரவீன் ஏர்வாடி அதுலேருந்து நீங்கள் போட்டிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்கள் லெட்டரை நான் வந்து இப்போ பிரிக்கிறாரு.
பிரிக்கிறாரு,
உள்ளே உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம்.
பாப்பாரு,
ஆ சாக்லேட்டு அனுப்பியிருக்கீங்க, சூப்பர்.
சாக்லேட்.
உங்கள் சாக்லேட்டு வந்து இது எக்ஸ்பீரி ஆகலை, சூப்பராக இருக்குது, திங்கலாம்.
பார்த்தோன்னே சொல்றாரு.
நான் லைவாக சாப்பிட்டு காட்டிடுங்களேன்.
சாப்பிட்ற நில்லு. நீ சாவடிக்கிலே பேர போன சாவடிக்கிலே இருக்கே நீங்கள். எப்போ ஒளிஞ்சு போன நினைக்க நீங்கள் அப்படி தான். ஆ
சாப்பிட்டு சொல்லுங்க, நான் அப்போ தான் சாப்பிட முடியும்.
நீ அப்போ ச சாப்பிட்டு வாயில் சாப்பிட்டு சொல்லாமல்
உங்களுக்கு எதுவும் நீங்கள் எப்படி சாப்பிடுவீங்களோ, வாயில சாப்பிடுவீங்களோ இல்லை எப்படி சாப்பிடுவீங்களோ சாப்பிட்டு,
வேற எதுலையும் சாப்பிடு.
இல்லை கீழே சாப்பிட வந்து பாக்கியா வந்து
அது உங்கள் திறமை, நான் எப்படி அதை சொல்ல முடியும்?
ரொம்ப பேச வைக்காதல. நில்லு வாரேன். இனி அவன் வாயை ரொம்ப ரொம்ப பிடுங்குறான் இவன்.
வாய் பிடுங்கி எடுக்கும்.
என்னது என்ன போட்டிருக்கான் அட்ரஸ்ஸு?
பிரவீன் ஏர்வாடி.
பிரவீன் வள்ளலார், வடக்கு தெரு, கோவில் வாசல், ஈரோடு.
அழகு தெரு, ஈரோடு. வேற?
ஏர்வாடி.
ஆ ஏர்வாடி ஏர்வாடி. வணக்கம் தலைவரே, வீட்டில் அனைவரும் நலமா?
ஆ நலம் நலம் நலம்.
மணி ஆனந்த் மற்றும் நான்கு குழந்தைகள் நலமா?
ஸ்டாப். மணி வந்து அங்கே மணி அடிக்க போயிட்டான். என்ன மணியை பற்றி இனிமே போடாதீங்க. மணி வந்து ஒவ்வொரு ஆளுக்கா மணி எங்கெங்கே தொங்குதுன்னு சொல்லி அவ்வளோ ஒரு மணி செக் பண்ண போயிட்டான் பார்த்துருங்க. அதெல்லாம் மணியை பற்றி போடாதீங்க. ஆனந்தை பற்றி கேளுங்க சொல்கிறேன். ஆனந்த் இரு நலம் நிறைய ஆவல்.
நலம் நலம் அறியாவல்.
ஆ இது என எனக்கு இரண்டாவது கடிதம்.
ஆ அப்படியா?
நீ நீங்கள் முந்தின கடிதத்தை பார்த்தீங்களா என்பது தெரியவில்லை.
ஆ
நான் இந்த கடி கடிதம் மூலம் தொடர்புக்கு தொடர்பு கொள்வது மிக மகிழ்ச்சி.
ஆ சரி.
நான் உங்கள் காணொளிகளில் விரும்பி பார்ப்பேன். டிவியில் பார்த்துருக்காங்களா நிறையா?
டிவிலையா? ரைட் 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 ரைட்.
ஆமாம்.
ஆ
ஆ இங்கு தலைவருக்கு தலைவருக்கும் ஒரு கவிதை கவிதைகள்.
என்ன கவிதையா அப்படி?
வென்றவனுக்கும் தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு.
ஆ
வேடிக்கையாய் பார்ப்பவனுக்கு விமர்சனம் செய்வதற்கு செய் உண்டு இல்லை, படிக்க
உண்டு உண்டா?
முழுசா முடிக்கட்டுமே.
விட்டா தான் படிக்க முடியும். நீங்களே பேசுனா அப்போ நான் எப்படி படிக்க முடியும்? படிக்க விட்டா தானே படிக்க முடியும்.
இல்லை ஏற்று பேசுகிறாம்ல
படி படி.
எது?
படிக்கல நீ. அண்ணன் எது சொல்லுக்கு நீ வந்து ஏற்று பேசக்கூடாது.
ஆமாம் ஆமாம், சரிங்க சரிங்க சரிங்க.
ஜிங்கு ஜிங்குன்னு அடிக்கணும். ஆமா ஆமான்னு அடிக்கணும்.
ஆமாம், அடிக்கணும் ஜிங்கு ஜிங்கு.
என்ன
நான் என்னைக்கு அடிக்கலான்னு தான் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
நீ ஜிங்கு ஜிங்குன்னு அடி கையை வேறமா காமிக்க.
இப்படி அடிச்சு காமிச்சேன் எப்படி ஜிங் ஜிங்ன்ட்டு.
இல்லை, ஒரு பெரிய மனுஷன் இருக்கான், அவனுக்கு இப்படி அடிச்சு காமிக்க.
யார் பெரிய மனுஷன்?
உங்க அப்பதே பெரிய மனுஷன் இப்போதே எடுத்துட்டான்.
அப்போ நான்
உங்க அப்பா தான் என்னை பொறுத்த வரைக்கும் பெரிய மனுஷன்.
அப்போ நான் சின்ன பையன் உனக்குண்ணா?
இவரு நீங்க தாத்தானே, தாத்தா வேற பெரிய மனுஷன் வேற.
தாத்தா வேறு பெரிய மனுஷன் வேறையா?
சரி
நே தம்பி ரெண்டு குக்கு இது பிசுக்கி விடுவேன். என்ன படி.
சரி படி.
வென்றவனுக்கும் தோன் தோற்றவனுக்கும் வரலாறு உண்டு.
ஆ
வேடிக்கை பார்ப்ப பார்ப்பவனுக்கும் விமர்சனம் செய்பவனுக்கும் ஒரு ஒரு வரி கூட கிடையாது.
சரி, அதுக்கு அர்த்தம் எனக்கு புரியலையே எனக்கு.
எனக்கு புரியல. ஒரு
ஜெயிக்கிறவனுக்கும் தோக்குறவனுக்கும் இது இருக்கான், விமர்சனம் இருக்கான், விமர்சனம் பண்ணவங்க எல்லாம் பண்ணுவாங்கன்றாங்க.
சரி சரி. ஆ
சும்மா நின்று வேடிக்கை பார்க்குறிய நாயே, உனக்கு விமர்சனமே கிடையாதுன்றாங்க. நீ நாசமா போயிடுவ. சும்மா இருக்கிறவனுங்களாம் சும்மா வேடிக்கை போட்டு கமெண்ட் பார்க்குறானுங்களே.
கேட்டா யோசிதான்
இல்லை, இங்கே வா, நீ கொண்டா, நீ லெட்டரை கொண்டா.
டைம் கிடச்சிட்டுன்னு எக்ஸ்ட்ரா நாயெல்லாம் போடுதான்.
இல்லை நாய் ஏன்ட்டு எங்கே இருக்கு?
அதில் இருக்கு பாருங்க, அதில் பாருங்க, திரும்பி திரும்பி பாருங்க, அதில் இருக்கும் பாருங்க,
இல்லை அவன் வந்து சொல்லுதான்
வென்றவன் நீ எங்கே? நாய் எங்கே இருக்கு? எடு எடுல, நாய் எங்கே இருக்கு?
அதில் தானே இருக்கு. உங்களுக்கு கரெக்டாக தெரில, கண்ணு தெரில, வயசு அதனால பாருங்க, ஒழுங்கா பாருங்க.
இங்கிலீஷ் எழுதி இருக்குன்று.
இல்லை எங்கே இருக்கு நாயன்ட்டு?
இன்விசிபிளான இன்விசிபிளான எழுத்துக்கள், இன்விசிபிள் எழுத்துக்கள், அதான் இன்விசிபிள் எழுத்துக்கள், காண முடியாத க இது.
இப்போ நீ நாயன்னு சொன்னியே திருப்பி, இப்போ எங்கே இருக்கு?
நல்லவங்களுக்கு மட்டும் தான் தெரியும்.
நானும் காண முடியாத காமிச்சிருவேன். என்ன
காமிங்க, மக்கள் எதிர்பார்க்குறாங்களே.
இல்லை உனக்கு கல் இல்லை, உன் தொங்காமணி அடிச்சு விட்டுருவேன்.
சரி பின்னாடி இருக்க வாசி.
டொங்கா மணினா என்ன?
ஆ கவிதை வென்றவனுக்கும் தோன்றவனுக்கும் வரலாறு உண்டு, வேடிக்கை பார்ப்பவனுக்கு விமர்சனம் செய்வதற்கு ஒரு வரி கூட கிடையாது அப்படின்னு போட்டிருக்கு.
வரியா வலியா?
வரி வரியா வரி
வரி
வரிகள், வரிகள், வார்த்தைகள்,
வரிகள் வரிகள்
வார்த்தை
வார்த்தைகள்.
வார்த்தைகள் வார்த்தைகளும் போட்டிருக்கு. இங்கே நாயன்னு போடலையே, எங்க வந்துச்சு?
ஃப்ளோவில் வந்துச்சுண்ணே,
புலோவில் வரும், புலோவில் எனக்கும் வரும்டா.
ஃப்ளோவில் வர
டே
உங்களுக்கு வரனா போயிட்டு வாங்க.
வந்துச்சுன்னா போயிட்டு வாங்க.
ஆகால் வரேன்.
கடுவறுத்து வரான்.
ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒரு வேண்டிய அடிப்படை நன்று குணம் தனக்கு தானே உண்மையான இருப்பது. நம்பிக்கை வெற்றியே வரும், ஆனால் வெற்றி நம்பிக்கை உள்ளோரிடம் மட்டுமே வருமா? வரும்.
அதனால தான் தலைவருக்கு வரல இன்னும்.
நான் இந்த கடிதத்தை மூலம் தொடர்பு கொண்டு மகிழ்ச்சி அடைகிறேன். கண்டிப்பாக உங்களுடைய க இது வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நீ போட்ட கவிக்கு இந்த எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை வந்து இங்கே ஒரு இங்கே ஒன்று சேர்த்துருக்கு.
இவனா சேர்த்தது.
அது இன்னைக்கு என்ன பாடுபட போகுதுன்னு எனக்கு எனக்கு தெரியல. இன்னைக்கு போகிறதுக்குள்ளே பிசுக்கி விட்டுருவேன், பிசுக்கி நசுக்கி விட்டுருவேன். அதில் ஓ ஓ ஓ நீங்கள் வேண்டிதான்.
அதான் தலைவரோட வேலை.
ஆமாம், தலைவர் வேலை பிசுக்கி விட்டா தெரியும். தம்பி தெரியும். உங்கள் letter சூப்பராக இருந்துச்சு. இந்த letter எங்களை
அதை அங்கே வச்சிட்டிங்களே, ஓரமாக வச்சுக்கிட்டு.
இதா?
ஆமாம்
ஆ பிரவீன், உங்கள் letter சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்கள் letter போடுங்க. உங்கள் letter வந்து ரொம்ப நீங்கள் அருமையாக இருந்துச்சு.
அருமையா இருந்துச்சு.
உங்கள் கவிதையும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
ஆமாம் ஆமாம்.
இடையிலங்கிற வார்த்தை வந்து நீங்கள் போடாத வார்த்தையே வந்து இங்கே ஒரு சின்னது ஒன்று சிறுசு ஒன்று போட்டு மீசை முளைக்காமல் வ வருத்தத்தில் கிடக்கு. ஏன்னா அதுக்கு மீசையை வச்சு தாரை காய்ச்சி ஊற்றுனா மீசை வந்துடும். தாரை காய்ச்சி தடவிடுறேன்னே இரி மீசை வந்துடும் ஐயா இரி.
letter படிங்க ஃபஸ்ட்டு,
ஆ என்னது
வேலையை பாருலங்க.
லெட்டரை ஃபஸ்ட்டு படிங்கன்ற.
வேலையை பாருல இங்கே அப்படிதானே? வேலையை பாருல பண்ணி பயல அந்த பயலங்க.
அப்படியும் அப்படியும் சொல்லலாம், அப்படியும் சொல்லலாம். நான் எவ்வளோ பணிவு அன்புடன் மரியாதையாக சொல்கிறேன் உங்களுக்கு.
நீ பணிவுங்கிற வர முடியும், பண்ணிங்கிறது மேலே வருது எனக்கு இப்போ.
பணிவு பணிவு பணிவு.
பணிவா? சரி ரைட்டு. இதை பாரு,
வசந்த் வசந்தன்
இல்லைங்க இங்கிலீஷ் லெட்டரே படித்தாலே இவனும் வேற மாதிரி பண்ணுறவனு நான் படிக்க. ஆ எம்எஸ் எம்எஸ் செந்தில், ஆரணி, திருவண்ணாமலை மாவட்டம். எம்எஸ் செந்தில், ஆவ ஆரணி தானே?
ஆரணி ஆரணி.
ஆரணி திருவண்ணாமலை மாவட்டம். நீங்கள் வந்து சூப்பர். நீங்கள் மிக அவசரம், மிக அவசரமா? ஐயோ மிக அவசரங்க என்னன்னு பார்த்துருவோம். இப்போ நீங்கள் தான் போட்டிருக்கீங்க, மிக அவசரம் நீங்கள் தான் போட்டிருக்கீங்க. கண்டிப்பாக பார்க்குறேன். மிக அவசரம்னு என்ன விஷயம்?
உங்ககிட்ட என்ன உதவியாக இருக்கும்?
ஆ ஆ ஆ ஜாமான் மு கழகம் வளர்க வளர்க.
உதவி என்ன கேட்டுருப்பாரா பாருங்க.
அன்புள்ள gpmuthu அவர்களுக்கு அன்பு வணக்கம். நாங்கள் கொடு குடும்பம் வீடியோக்களை மிகவும் காமெடியாக உள்ளது. ஓ தாங்கள் போடும் போடும் வீடியோக்களா?
நீங்கள் போடும் வீடியோக்கள் போடுவீங்களா? வீடியோ அதை சொல்கிறாரு, வீடியோ போடுவீங்க.
எப்பா நான் கோடுங்கன்னு வந்துட்டு. ஆ நீ படி தம்பி. நாயே பண்ணின்னு எஸ்டா வந்துச்சு, எஸ்டா போட்டு வந்துச்சு.
எக்ஸ்ட்ரா பிட்லாம் போடக்கூடாது, நான் கட் பண்ணிக்கணும்.
நேரே தொங்காமணி இங்கே இங்கே ஒன்று வந்துடும், இங்கே வந்து வந்துடும்.
நீங்கள் வச்சுப்பீங்களா தலைவர்?
ஆ நான் இப்போ போகிறேண்ணா.
நீங்கள் வச்சுப்பீங்களா? நீங்கள் வச்சுக்க போறீங்களா? இங்கே இங்கே ஒன்று இங்கே ஒன்று
நீங்கள் உங்க வாயில வச்சுக்கிடுவீங்களான்னு கேட்கான்.
இல்லை ஓன் டோங்காமணி எடுத்து நீ ஏன் வாயில வைக்கணுமா?
இங்க ஒன்று இங்க ஒன்று நீங்க இல்லாத நீங்க வச்சுக்கிடுவீங்களான்னு கேட்கான்.
நீங்கள் வச்சுக்க போற
இங்கே வாழ நீ ஊசு பையில கடிச்சு புழிஞ்சிருவேன் தம்பி.
பண்ணக்கூடிய ஆள் தான் தலைவர் நீங்கள், பண்ணக்கூடிய ஆள் தான் நீங்கள்.
டோங் என்னது இவன் என்னெல்லாம் பேசுகிறான் இவன்? இவன் ரொம்பலாம் பேசுகிறான்.
நல்லா பேசுதான்.
பேசு
போ தலைவர், வீடியோ போயின்னு இருக்கு, டைம் ஆக போகுது. தலைவரே படிங்க.
படியில.
நீங்கள் போடும் வீடியோக்கள் மிகவும் காமெடியாக உள்ளது.
ஆ
ஆ
என்ன பாரு, என்ன பாரு, வென போல வருது பாரு. இந்த பூச்சி வென போல எனக்கு வருது பாரு.
டெய்லியும் நேரத்தோடு உங்கள் வீடியோக்களை பார்ப்போம்.
ஆ
போயிரும் போயிரும் அப்படி போயிரும்.
உடனே டென்ஷன் போய்விடும்.
எட்டுக்கால பூச்சி. ஓ ஆமாம் கண்டிப்பா.
டென்ஷன்லாம் போயிடுமா? எங்களுக்கு உங்கள் வீடியோ பார்த்தா ரிலாக்ஸ் ஆகி விடும்.
ஆ ஆ
டோனியா
இல்லை ப
Dhoni
Dhoni gap
game
Dhoni game century G P Muthu. நீங்கள்
பேயில போவான் கொண்டா லெட்ரு படிக்க லெட்ரு மயிறு ஆள் வாயில வந்துடும் எனக்கு.
நீ படி நீ.
சாரி, வருத்தப்படாதீங்க.
ஆமாம், சாரி, தமிழ் வேர்டு இல்லை, இங்கிலீஷ் வேர்டு. தமிழில் தானே வந்திருக்கு letter.
கஷ்டம்தான்.
கஷ்டம்தான். உங்கள் நேரத்தில் உங்கள் வீடியோக்களை பார்ப்போம், உடனே டென்ஷன் போய்விடும். எங்களுக்கு உங்கள் வீடியோக்களை பார்த்தாலே நிலாக்குசுக்கு போகும்.
கிசு கிசா
கிசு கிசா? என்னது கிசு கிசு?
அதுக்கு நீங்கள் படிச்சீங்களே, அது கேட்குறேன்.
இல்லை ரிலாக்ஸ்க்கு ரிலாக்ஸ் ரிலாக்ஸ்.
ரிலாக்ஸா ரிலாக்ஸ்.
ஐயோ ஐயோ ரிலாக்ஸா? ஆ
நான் பயந்துட்டேன், தலைவர் கிசு கிசு வேணுமோ.
ஆமாம், நான் கிசு கிசு பண்ணுவேன்.
கிசு கிசு மாட்டிக்க போறாரு தலைவரை பற்றி எதுவும் எழுதாதீங்க.
ஆமாம் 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 கிசு கிசு பண்ணுவேன். நீ வந்து ஆ தெரியுமில்ல, உனக்கு எல்லாம் தெரியுது என்ன?
எல்லாம் பண்ணுவீங்க, அது தெரியுமே, மக்களுக்கு தெரியும், மக்களுக்கு தெரியும்.
ஆ அதான் தாடியும் தாடியும் மீசையும் வளர
கஷ்டமான ஆளு.
ஆமாம், ட்ரிம் பண்ணியிருக்கேண்ணே, ட்ரிம் பண்ணியிருக்கேன்.
மாட்டுக்கு. தாரை காய்ச்சி ஊற்றுல தாடி வளரும். ட்ரிம் பண்ண மாதிரி இல்லையே, அங்கே முழுக்கு முழுக்கெல்லாம் இருக்கிற மாதிரி.
அப்போதான் தெரியக்கூடாது, ட்ரிம் பண்ணியிருக்கேன்.
ஆ வயசுக்கு நம்ம தாடி மீசையும் வளர மாட்டுக்க. ஓ நீ என்ன பேசுறல்ல?
படிங்கண்ணா படிங்கண்ணா. ஆ
இது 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 ரிலாக்ஸாக ஆகிவிடுகிறோம். தோனி கே கேம்ஸ் கொஞ்சரி சேமி
செஞ்சுரி அது தலைவரே, செஞ்சுரி தலைவரே.
தோனி கேம்ஸ் செஞ்சுரியா செஞ்சுரி gpmuthu நீங்கள் பைனட்டர் சேர்ந்தார். இந்த படியில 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 படி
நீங்கள் பை பைண்ட் சென்சர் சென்சர் உங்கள் வீடியோ ஸ்ட்ரெஸ் பஸ்டர்.
டெஸ்ட் பஸ்டரா?
ஆ உங்கள் வீடியோக்களை பார்த்தால் மனது மனதில் இருக்கும் மன அழுத்தம், துன்பம், துயரம் அனைத்தும் மறைந்து மனது மனதில் சந்தோஷமாக இன்பம் இருக்கும்.
ஆ சரி.
உங்களுக்கு கிஃப்ட் கிஃப்ட் அனுப்ப எங் எங்களிடம் பணம் இல்லை.
ஆ
இருந்தாலும் திருவண்ணாமலை அண்ணாமலையாரிடம் உங்கள் பேரில் அர்ச்சனை செய்து பிரசாதம் அனுப்பி இருக்கிறோம், பெற்றுக்கொள்ளுங்கள் அண்ணா.
சரி. பிரசாத் எங்க? காங்கிலி வந்துட்டு இருக்கா?
ஆமா,
திருச்செந்தூர் தாண்டி வந்துட்டு
ஆ ஏன் ஆறு மணி தாண்டி வரலையோ?
திருச்செந்தூர் தாண்டி வந்து இருக்கான். ஆஹா.
ஆ சொல்லு.
மலையானின் மலையனின் அருள். ஆ திருவண்ணா அருணாமலையான் அண்ணாமலையானின் அருள் உங்களுக்கு நிலைத்திருக்கட்டும்.
திருவண்ண மலையாளி அருள் கிடைக்குதுன்னு சொல்லுங்க. அதான் அண்ணாமலையாரே இந்த பேயில போனவனுக்கு தமிழே வரமாட்டுக்கு. தமிழ்நாட்டில் உட்காந்து ஒரு போகாத மாதிரி தமிழை ஒழுங்காக பேச மாட்டேக்கானுவோ. நீர் கருணை உறிஞ்சி உன் வாயில வசம் போச்சு, பெரிய வசம் போச்சு தேய்க்கிறதுக்கு வர வர முடியும் அண்ணாமலை.
உங்களுக்கு தான் பத்து கிலோ வசம்பு வச்சு தேய்க்கணும்.
என்னது
உங்களுக்கு தான் பத்து கிலோ வசம்பு வச்சு தேய்க்கணும்.
எனக்காடு தமிழ் நான் படிக்காதவன், நீங்கள் தமிழ் படிச்சும் பேச முடியலப்பா.
நாங்கள் எங்கே தமிழ் படித்தோம்?
ஆ படி.
ஆ அண்ணன் அண்ணன் வேண்டுகோள்.
ஆ
சுகி பாய்ஸ் எம் செந்தில்நாதன், செல்வம், ஜானி பாஷா, சிவ சிவ சந்திரன், விக்ரம், திருவண்ணாமலை மாவட்டம் ஆர்னி. இதை கண்டிப்பாக வீடியோவில் படித்தால் எங்களுக்கு பெருமையாக இருக்கும்.
சரி கொண்டா, நான் அவங்க பேரை நான் சொல்லணுமா?
ஆமாம்,
சரி உங்கள் பேரை சொல்லிடுறேன். அண்ணனின் விழுதுகள் விஸ்வ விஸ்வகி பாய்ஸ்.
சுகி பாய்ஸ்.
இல்லை சட்டை சரி வேணும் எடுக்கணும் அப்படின்ட்டு. ஆ விஸ்வ விஸ்வகி சுகியா ஆ, சுகி பாய்ஸு செந்தில்நாதன் எம் செந்தில்நாதன் இன்சு போடுங்க படிக்க வேண்டியதானே.
சுகி சுகி ஆ
எம் செந்தில்நாதன்.
gpmuthu மாதிரி அவருக்கு எம் செந்தில்நாதன் பேர் இனிஷியல் இருக்கு போல.
இனிஷியல் இல்லாமல் யார் போடுவா?
அதான் நான் சொல்கிறேன், இனிஷியல் இருக்கணும்.
ஆ ஏ எம் செந்தில்நாதன், டி செல்வம், ஜானகி ஜானி பாஷா, சிவந்தின் சிவந்திரன் ஆ அஹ், ஜானி பாஷா, சிவசந்திரன், விக்ரம்.
சிவசங்கர்.
என திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி. இதை கண்டிப்பாக வீடியோவில் பார்த்து படித்து எங்களுக்கு சொல்லவும். கண்டிப்பாக நீ உங்கள் உங்கள் லெட்டரை பார்த்தா ரொம்ப அன்பான letter, சூப்பர் letter. கண்டிப்பாக இந்த வீடியோவை நான் நான் இதாக போட்டிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் letter போடுங்க. கண்டிப்பாக உங்கள் திருவண்ணாமலை ஆண்டவர் ஆசீர்வாதம் நீங்கள் கிடைக்கும். ரைட் நண்பர்களே, ரைட். இந்த முட்டாய் அவங்க தான் அனுப்புனாங்க. ஆ உங்கள் சாக்லேட் அனுப்பி சாக்லேட்டை வந்து கண்டிப்பாக சாப்பிட்றேன், கண்டிப்பாக சாப்பிட்றேன் நான்.
முட்டாய் முன்னாடி இருக்கவங்க அனுப்புனாங்கண்ணே.
ஆ
முன்னாடி ஒரு letter இல்லை, அங்கே அனுப்புனாங்க
எது?
எதுல அதுல இருந்துச்சோ?
சாக்லேட்ஸ்.
ஆ அதை அனுப்புனாங்கல்ல, அதை அவ்வளோத்தையும் பிரித்து
ஆமாம், நீங்கள் வாயில் போட்டுக்கோங்க
அதை அவ்வளோத்தையும் பிரித்து என் கையில் வச்சு உன் வாயில் வச்சு தள்ளுறேன் பாருப்போம். இரி இரி இரி.
அது ஒரு வீடியோ எடுத்து போட்டுடலாம்.
ஆமாம், அது ஒரு வீடியோ எடுத்து போனால் சூப்பராக இருக்கும்.
பாருங்க. ஆ ஆ போதும்.
என்ன ரைட் நண்பர்களே, கண்டிப்பாக இந்த இது மாதிரி அட்ரி வீடியோ வரும், வருத்தப்படாதீங்க. அது போக வந்து எல்லாருமே வந்து இந்த இந்த ரட்ரு வீடியோ போட்டால் ரட்ரு வீடியோ போடலைன்னா போடலை இங்கேயே, போட்டால் போட்டால் இங்கேயே. இல்லை நான் வந்து எப்படி தான் தலையில் நின்னா தலையில் நிற்கணுமா, இல்லை இல்லை பெரன்
தலைக்கீழ நின்னா ட்ரெஸ்ஸு போட்டுங்க தலைவர், என்ன தெரிஞ்சிட போகுது.
இது
தலைகீழ நிற்கும் போது ட்ரெஸ்ஸு போட்டுன்னு இல்லைங்க.
ஓ தூக்கி இந்த காமிச்சிருவேன்.
காமிங்க தலைவர், யார் எவ்வளோ எதிர்பார்க்குறாங்க, காமிங்க.
உனக்கு காமிக்கணும், அங்கே காமிக்கணும், உனக்கு காமிக்கங்கண்ணா.
மக்களுக்கு காமிங்க, மக்கள் ஆசைப்படுறாங்க.
கேமரா கேமரா ஆஃப் பண்ணிட்டு காட்டுங்க.
கேமரா அப்புறம் காமிக்கணுமா? ஆ
அப்போ வீடியோ எடுத்து போட்டுறேன் நான் என் ஃபோன்லேருந்து போடுறேன் தலைவர்.
நீ போடு. இல்லை என்ன அசர அசரம்டம்லண்ணா தம்பி, அசரம்னா ஜிபி
உண்டாயிரும்.
ஆமாம் ஆமாம்,
போதுமா? ஆ என்ன ஆமாவா? சரி, என்ன வீடியோ பாருங்கள். ஏன்னா இங்கே எந்த இது மார்க் உடனே உங்களுக்கு மார்க்கெட்டு குறைஞ்சிட்டோம். இங்கே ஒரு மார்க்கெட்டும் குறையில, எல்லாமே மார்க்கெட்டாக இருக்குது. ஏன்னா நாங்களும் ஊருக்கு வரோம், ரட்டு வீடியோ போடணும் போடணுருக்கோம். கண்டிப்பாக இந்த தாடிலாம் எடுத்துகிட்டு இன்றைக்கி ஒரு கமாண்டு போட்டிருக்கீங்க ஒரு இந்த இந்த அதே மாதிரி கமாண்டு வீடியோவும் படித்து நான் போடுறேன், எல்லாம் பாருங்கள். இந்த கமாண்டு வீடியோ இந்த காட்டில் வந்து இந்த படித்து பாருங்கள். தாடி எடுத்துகிட்டு லேடிஸ் மாதிரி போடுங்கன்றீங்க, அதையும் நான் ஒரு நாள் வீடியோ போடுறேன் பாருங்கள். எதுக்குள்ள சிரிக்கா லேடிஸ் மாதிரி அவங்க சொன்னாங்க, அதுக்கு சிரிக்கிறதுக்கு
ஈஸியாக எடுத்தா தானே
நேற்று பாடி போட்டு போட்டோம்,
பாடியா பாடி போட்டு உன்ட்ட காமிக்க நீ சொல்லு, அவங்களோட பெருமையை சொல்லு. என்ன
இவ்வளோ போட சொன்னாங்க தலைவர்.
அடிச்சு கிடிச்சு வச்சிட போகிறோம்.
ஆ அவன் கடிச்சு வைக்கிற ஆளாக தான் இருக்கான். சரி நண்பர்களே, ஓகே.